ஓகேவா? வந்துருச்சா?
எங்க வந்துருச்சு? என்னைய காமிக்கிற இப்படியானு? ஜே ஜே பைத்தியம். வெறும மாடு செகண்ட் ஓடுவார் மேல.
திரும்ப மாட்டேங்குது அந்த பக்கம். திரும்பிடுச்சு. தீபாவளி முறுக்கு சுடுறோம். ஏன்டா இந்த வேலையை ஆரம்பிச்சோம்னு இருக்கு.
அப்படி சொல்லலாமா?
என்ன பண்றது, டயர்டா இருக்குல்ல.
ஆரம்பிச்சுட்டு முறுக்கு சுடுறதுனா எங்கேயா இருக்கு பலகாரம் செய்யறதுனா? ஏங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க நீங்க.
எல்லாரும் வீட்லயும் பலகாரம் சுடுங்க. டமால் டுமில்னு வெடிச்சிட்டு இருக்கு. முறுக்கு மேலேயே முறுக்கு போடாத பைத்தியம்.
முறுக்கு மேலே போட்டேன் போ, தள்ளி விடாம அங்கிட்டே போட்டேன் போ.
ரொம்ப செவக்க விடாத.
நாங்கள் செம்ம டேஸ்டா இருக்குங்க முறுக்கு.
டேஸ்டெல்லாம் பக்காவா இருக்கு. ஆனா முறுக்கு சேப்பு தான் வரமாட்டேங்குது கடையில சுடுற மாதிரி.
ஆனா வேலை தான் செய்ய முடியல. நம்ம போடுறதான் முறுக்கு விடு.
அந்த பக்கம் எண்ணெய் குடிக்கக்கூடாதுன்னு புளியை கொஞ்சம் போட்டு கொதிக்க விட்டுருக்கோம். யாருமே காணோம், நம்மளை பார்க்கறதுக்கு வருவாங்களா? ஓடே. இட்லிக்கு மாவரைச்சி வச்சாச்சு. ஆனால் என் கிச்சனை பாருங்க, காந்தர ஓலம் ஆக்கி வச்சுட்டாங்க. நாளைக்கு ஓலை பக்கோடா சுடும்போது எல்லாத்தையும் போய் நாஸ்தி பண்ணி விட்டு வந்துட வேண்டியதான்.
ஏன் நானும் அந்த பாத்திரத்தை எடுத்து போட்டேன். நீங்க உங்க வீட்டுல எல்லாம் எடுத்து போட்டு கழுவி போட்டு என்ன சொல்றீங்க?
சரிப்பா. எண்ணெய் வாசத்துல சாப்பிடவே தோண மாட்டேங்குது.
ஏன்னா வயசாகி போச்சு இல்ல.
போகல. இல்லை, விட்டு போட்டு விட்டு போட்டு வேற வேலைக்கு போயிடுது.
ஏய் மாவு எடுத்து வைக்க வேணாமா?
ஒரு ஒன்று மேலே ஒன்று உட்காந்துருக்கு. நான் சுட்ட முறுக்கு ஒன்று மேலே ஒன்று உட்காரவே இல்லை.
காலையில இருந்து மழைங்க, இப்பதாங்க வெட்ட வச்சிருக்குது.
வெட்டா வச்சிருக்குன்னு சொன்னால் யாருக்காவது தெரியுமா? இப்போ தான் மழை விட்டுருக்கு.
இப்பதான் மழை வெட்டிருக்கு. எங்க ஊர் பாச்சையில வெட்ட வச்சிருக்கு.
பாஜ
எங்க ஊர் பழமொழி
பழமொழியில் பாசை.
பாசை. ஆனா மழை பெஞ்சா அந்த குளிருக்கு டீயும் முறுக்கும் சாப்பிட நல்லா இருக்கும்.
ஐயோ வேணாம் சாமி, எனக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் எதுவுமே வேணாம்.
ஆனா அக்காவுக்கு வந்து ஒண்ணும் நல்லா இல்லை, மிதக்கமா இருக்கான்,
கிறக்கமாக இருக்கு.
கிறக்கமா இருக்கான். ஏன்னா டயர்ட் ஆயிட்டா அக்கா முறுக்கு.
என்ன வாசம் பட்டாலே நல்லாவே இல்லை. அதே மாதிரி கடலை எண்ணெயெல்லாம் சுட்டுறாதீங்க. நேற்று பூந்திக்கு கடலை எண்ணெயில் உரிச்சு கடலை எண்ணெய் வாசம் அதிகமாக அடிக்குதுல்ல, சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் நான் சுட்டுட்டு இருக்கேன் முறுக்கு.
அப்ப எனக்கு 1 லிட்டர் கொடுத்துட்டு நான் வந்து 1 லிட்டர் வாங்கிக்கிறேன். சரியா? ஏன் 1 லிட்டர் வாங்கிக்க, கடலை எண்ணெய் சமைக்க.
சரி, இப்போ நம்ம கேட்டோம். ஹலோ அப்படின்னு ஹலோ சொல்லியிருக்காங்க, யாருன்னு தெரியல. இது எப்படி ஹலோ?
என்ன சொல்லியிருக்காங்க?
இது என்ன?
ராஜேஷ். அப்புறம் தெரியாது எனக்கு.
நீ முறுக்கை பார்த்து எடு. செவந்து ரொம்ப செவக்க வச்சிடாத.
எல்லாரும் தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சிட்டீங்களா? இங்க எங்க ஏரியால எல்லாம் பட்டாசு முளைக்கி எடுக்கிறாங்க. எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. நாங்க இதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம். பலகாரத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியல. ஹாய் சொல்லுங்க எல்லாரும், ஹலோ சொல்லுங்க.
நீ எடு, அதுவா அந்த இது நின்று போச்சு ஒரு பபுள்ஸ் வரும்.
இரு,
ரொம்ப செவக்க வைக்காதனாக்கா.
இந்த இதுதான் ரொம்ப செவந்துருச்சு. இதை எடுத்துறேன்.
ஸோ எடுமா மொத.
இப்போ சவக் சாப்புன்னு இருக்கும், பரவாயில்லையா?
செவக்க செவக்க
எடுத்துறவா?
எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. இன்னும் குலோப் ஜாமுன் போடணும். ஏனாங்க?
ஆமாம், குலாப் ஜாமுன் போடணும், ஓலை பக்கோடா போடணும், செய்யணும். எத்தனை வேலை கிடக்குது பாருங்க. என்ன பண்ணுறது?
இந்த வாரத்துல அவன் முறுக்கு சொன்னான்.
ஆ
வாரத்துக்கு முறுக்கு வேணுமா?
ஏ ரெண்டு முறுக்கு எடுத்துக்கொண்டா குள்ள,
எங்க அம்மா எடுத்து வைக்கிறேன்னு சொன்னான்.
எடுத்துக்கொண்டா கொடு. நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல, பெரியம்மாக்கு முறுக்கு போட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம், எடுத்து கொண்டு போய் சாப்பிடுங்க. ஒரு தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போ.
யார்
சுட்டு போட போதுமா?
வரத்துக்கு எடுத்து
யாருமா?
லைவ். ஐயோ டம்முன்னு போட்டேன், பார்த்துருங்க.
எல்லாரும் பலகாரம் சுடும் போது வேட்டு வெடிக்கும் போது பார்த்து செய்யுங்க.
இந்த எண்ணெயை அடுத்து ஹீட் பண்ணக்கூடாது, டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியது. அப்படி இல்லைன்னா தோசைக்கு தான் ஊற்றணும்.
அப்படியா?
ஆமாம், வேறு வழி இல்லை. இதை ஒதுக்கம் கட்டி விடுங்க. ஐயோ இவன் என்னடி இப்படி எடுத்துட்டுருக்கா?
கையாடுடி.
அது அந்த முறுக்கு,
சுடுதுல.
இந்த முறுக்கு இதை அங்கே பிடிக்கிறது.
எங்க வீட்டுல பலகாரம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். Bye, thanks for வாட்சிங். நான் போயிட்டு வரேன்.
இது போடு. ஏன் இது மீதியெல்லாம் யார் புளிவா? கொஞ்சம் வச்சு போட்டு போ. What your cooking Titan cameraman. முறுக்குங்க. எங்கள் தீபாவளிக்கு முறுக்கு சுட்டுட்ருக்கோங்க. பார்த்துட்டே என்ன குக்கிங்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் அனுப்பியிருக்காங்க. ஃபயர் ஏன் கேட்குறீங்க?
தீபாவளி பலகாரம்
எல்லாருக்கும் வணக்கங்க. லைக் போடுங்கங்க. அதுக்கு மேலே பேச தெம்பு இல்லைங்க. முறுக்கு சுடுறதுல ஒரு வழி ஆயாச்சு. இட்லி சுடுறது, முறுக்கு சுடுறது வீட்டு லேடிஸ்க்கு விசேஷம்னா போதும்.
ரொம்ப வேலை அதிகமா இருக்கு.
வேலை வந்துடுது.
நின்றுக்கிட்டே அடுப்பு கீழே இருக்க வச்சிருந்தா உட்காந்துருக்கலாம். நின்றுட்டே இருக்கனால கால் வலிக்குது.
சரி,
சரியா சாப்பிடல
சாப்பிட்டு முடிக்க போறான்னு நினைக்கிறேன்.
மணி 4 ஆக போது. இப்போ தான் சாப்பிட்டு வந்துப்பான்.
சித்தப்பா?
உட்கார்ந்து தியா கிட்டத்தட்ட.
சரி, இதுக்கு மேலே இதில் நின்றுட்டு இருந்தால் வேலையாகாது.
ஆமா, ஆஃப் பண்ணிட்டு வேலையை பாரு.
ஆ.
பார்த்தேன் பார்த்தேன். அங்க காமி. அங்கே பாரு.
பாய்ங்க, நாங்கள் முறுக்கு சுடுறோம், அதனால் லைவ் விட்டு வெளியில் போகிறோம்.